பெண்கள் எப்படி இருக்க வேணும்னு நம்முடைய சாஸ்திரங்களில் சில வரைமுறைகள் வகுக்கப்பட்டிருக்குதுங்க. ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் சரிங்க, அறிவியல் ரீதியாக இருந்தாலும் சரிங்க, இதற்கு பல காரணங்களும் பயன்களும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதில் ஒன்று தாங்க பெண்கள் கையில் வளையல் அணிவது. நாகரிகம் காரணமாக இன் இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா கையில் வளையல் போடுவதே இல்லைங்க. சிலர் தவறான முறையில் வளையலை போடுறாங்க. வளையல் அணியக்கூடிய சரியான முறை என்ன, அவற்றினுடைய பலன் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு திருமணம் கை கூடுற மாதிரி வந்து கை கூடாமல் போயிருதா? எப்பயுமே ஒரு மன அழுத்தத்தோடையே இருக்கிறீங்களா? இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு ஜோதிடரிடம் இருந்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாங்க. பெண்கள் கையில வளையல், காலில் கொலுசு, தலையில பூ வைக்க வேணுங்க. அதே போல நெற்றியில குங்குமம் இல்லாம இருக்கக்கூடாதுன்னு சில வரைமுறைகளை நம்முடைய சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதே போல நம்முடைய முகத்துக்கு மஞ்சள் தேய்ச்சி தாங்க நம்ம குளிக்க வேணும். இவற்றை அணியக்கூடிய பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, அவர்களோட வாழப்போட குடும்பத்திற்கு ஏராளமான பலன்களை கொண்டுட்டு வருங்க. திருமணமான பெண்கள் கையில் வளையல் இல்லாமல் வெறும் கையோடு இருக்கக்கூடாதுங்க. அதே போல் திருமணமான பெண்கள் மட்டும் இல்லைங்க, திருமணமாகாத பெண்களும் கையில் வளையல் இல்லாமல் இருக்கக்கூடாதுங்க. வளையல் அணிவதற்கு அறிவியல் ரீதியாகவும் சில காரணங்கள் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, வளையல் அணியும் போது மணிக்கட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள் இருப்பதால் வர்ம புள்ளிகளானது தூண்டப்படுதுன்னு சொல்லலாங்க. இதனால் உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்குதுங்க. ஆன்மீக ரீதியாக வளையல் அணிவதற்கு மட்டுமில்லை, எந்த நேரத்தில் எந்த எண்ணிக்கையில் நம்ம வளையல்களை அணிய வேணும் என்பதை பொறுத்து தாங்க அதன் பலன்கள் சொல்லப்பட்டிருக்குது. பெண்கள் கண்ணாடி வளையலை போட்டுக்கொள்வதால் மங்களம் ஏற்படும்னு சொல்லலாங்க. அதே போல் வளையலோட சத்தத்திற்கு எந்த ஒரு தீய சக்தியுமே நெருங்காதாமாங்க. நம்ம வளையல் போடும்போது ஒரு சில விஷயங்களை கவனிக்க வேணுங்க. நிறங்களும் பலன்களும் மாறுபடுங்க. பச்சை நிறத்தில் நம்ம வளையல் போட்டுட்டோம்னா லட்சுமி கடாட்சம் உண்டாகுங்க. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அமைதி கிடைக்குன்னு சொல்லலாங்க. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வளையலை போட்டோம்னா அதனோட சக்தியானது அதிகரிக்கணும்னு சொல்லாங்க. கண் திருஷ்டியானது விலகி விடுங்க. அதே போல் ரோஸ் நிறத்தில் இருக்கக்கூடிய வளையலை நம்முடைய கையில் போட்டுட்டோம்னா வாழ்க்கையில் எடுத்த காரியங்கள் சீக்கிரமாகவே நிறைவேறி விடுங்க. மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வளையலை நம்ம போட்டுட்டோம்னா நேர்மறையான எண்ணங்களால் நம்ம ஈர்க்கப்படுவோம்னு சொல்லலாங்க. அதே போல் பழுப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வளையலை நம்முடைய கையில் அணிஞ்சிட்டோம்னா காரிய வெற்றிகள் உண்டாகுங்க. வெளிர் நிறத்தில் இருக்கக்கூடிய வளையலை போட்டுட்டோம்னா உடல் உஷ்ண பாதிப்புகள் குறையுங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய வளையலை நம்ம போட்டுட்டோம்னா அன்பும் பாசமும் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க.
எந்த காரணத்துக்காக பெண்கள் கருப்பு நிறத்திலான வளையலை எப்பொழுதுமே போடக்கூடாதுங்க. மரம், பிளாஸ்டிக், இரும்பு, ரப்பர் போன்றவற்றாலான வளையல்களை அணிய எப்பயுமே கூடாதுங்க. அதே போல் தங்கம், வெள்ளி வளையல்களை நம்ம அணியலாங்க. அதே போல் புதிதாக வளையல் வாங்கும்போது அதற்கு ஒரு குறிப்பிட்ட நாளில் சென்று வாங்குவது ரொம்பவே நல்லதுங்க. முக்கியமாக செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை நாளில் நம்ம வளையல் வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் புதிய வளையல்களை நம்ம போடும்போது உச்சி பொழுது மற்றும் இரவு நேரத்தில் நம்ம போடக்கூடாதுங்க. அதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வளையல் போடும்போது அதன் எண்ணிக்கையை பொறுத்து அதனுடைய பலன்களும் மாறுபடுங்க. நம்ம கையில் நம்ம ரெண்டு வளையல் போட்டுட்டோம்னா குடும்பத்திற்கு நன்மை உண்டாகுங்க. அதே போல் மூன்று வளையல் போட்டுட்டோம்னா சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. நம்முடைய கையில் நான்கு வளையலை எப்போதுமே போடக்கூடாதுங்க. அதே போல் நம்முடைய கையில் அஞ்சு வளையல் போடும்போது பண பிரச்சனையானது தீர்ந்து விடணும்னு சொல்லலாங்க. ஆறு வளையல் போட்டோம்னா வசதி வாய்ப்புக்கு எந்த ஒரு குறையுமே வராதுங்க. பெண்கள் எப்போதுமே இரண்டு கையிலையுமே வளையல் போடுவது ரொம்பவே முக்கியமானதாகுங்க. இரவு நேரத்தில் கைகளில் இருந்து வளையலை நீங்கள் எப்பயுமே கலட்டக்கூடாதுங்க. அதே போல் கையில் வளையல் அணியாமல் விளக்கேற்றவும் கூடாதுங்க. இது குடும்பத்திற்கு தீமையான பலன்களை கொண்டாந்து சேர்க்குங்க. பல்வேறு விதமான பாரம்பரியம் மற்றும் நம்பிக்கைகளில் இருக்கக்கூடிய நாடு தாங்க நம்ம இந்தியா. இங்கு பல விதமான சடங்குகள் மற்றும் சம்பிரதாயங்கள் இன்றளவுமே பின்பற்றப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. அப்படி பழங்காலத்தில் இருந்தே பின்பற்றப்பட்டு வரக்கூடிய ஒரு பாரம்பரியம் தாங்க பெண்கள் கையில் வளையல் அணிந்து கொள்வது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்கள் தங்களுடைய கையில் வளையலை அணிந்து கொள்வதற்கு முக்கியமான ஒரு வழக்கமாகவும் கருதப்படுதுங்க. வளையலை நம்மளோட கைகளில் போட்டுக்கொள்வது நல்ல வளமான திருமண வாழ்க்கை மற்றும் ஒரு நல்ல கணவனுக்கான அடையாளமாகவும் நீண்ட காலமாகவும் சொல்லப்பட்டு வருதுங்க. ஆனால் இந்த பாரம்பரியத்திற்கு பின்னாடி ஏதோ ஒரு அறிவியல் பூர்வமான காரணம் இருக்குன்னு நிறைய கேள்விகள் எழுந்துட்டு வருதுங்க. ஒரு பெண்ணோட கழுத்தில் தாலியை அணிந்து கொள்வது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு அவங்களோட இரண்டு கைகளையும் பல நிறங்களில் இருக்கக்கூடிய வளையலை போட்டுக்கொள்வது ரொம்பவே முக்கியமான பாரம்பரிய விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. வளையல் பெண்களோட திருமணத்தை குறிக்குதுங்க. திருமணத்துக்கு பின்னாடி வளையலை அணிந்து கொள்வது நல்ல ஆரோக்கியம், அதிர்ஷ்டம் மற்றும் குடும்பத்துக்கு வளத்தை சேர்க்கணும்னு சொல்லப்படுதுங்க. பெண்களுக்கு அழகு தரக்கூடிய நகைகளை வளையலும் ஒண்ணுங்க. வளையல் போடாமல் இருந்தோம்னா நம்ம கை வெறுமையாக தெரியுங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையலை அதிகமாகவே பயன்படுத்திட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ அது ஒரு ஃபேஷனாகவே மாறிடுச்சுங்க. வளையல் பார்த்திங்கன்னா தங்கம், பித்தாளை, செம்பு, பிளாஸ்டிக், களிமண் போன்றவற்றால் செய்கிறாங்க. இந்திய பெண்கள் விசேஷ நாட்களில் பார்த்தீங்கன்னா வளையலை அணிந்து கொள்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. பெண்கள் வளையல் அணிந்து கொள்வது திருமண வாழ்க்கையை அடையாளப்படுத்துவதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் வளையல் அணிந்த பெண்கள் திருமண வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வருவாங்கன்னு சொல்லலாங்க. கண்ணாடி வளையல் இல்லாமல் வெறும் கையோடு இருப்பது எதிர்மறையான ஆற்றல்களை உண்டாக்குங்க. ஜோதிடப்படி கண்ணாடி ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. நீங்கள் எந்த நேரத்தில் வளையல் போட்டுக்கொண்டாலுமே உங்களுக்கு அதனுடைய பலன்கள் தெரியுங்க.
சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வளையலை நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அது அவர்களுடைய அன்பிற்குரியவங்க வாழ்க்கையை மாற்றுங்க. மேலும் ரிஷபம் மேஷம் ராசிக்காரங்க பழுப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடி வளையலை போட்டுக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இது உங்களை வெற்றிக்கு அழைச்சி செல்லக்கூடியதாகவும் சொல்லலாங்க. அதே போல் ரோஸ் நிறத்தில் இருக்கக்கூடிய வளையலை மிதுன ராசிக்காரங்க போட்டுக்கொள்ளலாங்க. இப்படி போட்டுக்கொண்டிங்கன்னா வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வருங்க. கடக ராசிக்காரங்க மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வளையலை போட்டுக்கொள்ளாங்க. இப்படி போட்டுட்டிங்கன்னா மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குங்க. பழங்காலத்தில் பெண்கள் வளையலை போட்டிருந்தாங்க. அதே போல் ஜாதகத்தில் எந்த கிரகம் பாதகமான பலன்களை ஏற்படுத்தினாலும் சரிங்க, கண்ணாடி வளையலை போட்டுக்கொண்டோம்னா அவற்றின் பலன்களானது சற்றே குறையுங்க. கண்ணாடி வளையல் புதன் மற்றும் சந்திரனை குறிக்கணும்னு சொல்லலாங்க. அதனால தாங்க கண்ணாடி வளையலை நம்ம சரியாக பயன்படுத்திட்டு வந்தோம்னா வெற்றியும் அன்பும் நம்மை தேடி வருங்க. திருமணமான பெண்கள் சிவப்பு வளையலை அணிந்து கொள்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நீங்கள் நினைச்ச நேரத்தில் கண்ணாடி வளையலை வாங்குவது நல்லதில்லைங்க. செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை நாளில் கண்ணாடி வளையலை வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே தவறுதலாக கூட கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடி வளையல்களை நீங்கள் வாங்கி போடக்கூடாதுங்க. கண்ணாடி வளையலை அணிவதால் ஜோதிட ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் பலன்கள் இருக்குதுங்க. அவற்றை அணிஞ்சு கொண்டோம்னா மணிக்கட்டை சுற்றி இருக்கக்கூட உராய்வு ஏற்பட்டு ரத்த ஓட்டமானது சீராக இருக்குன்னு சொல்லலாங்க. இது உயர் ரத்த அழுத்த அபாயத்தை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. கண்ணாடி வளையலை நம்ம போட்டுக்கொள்வது நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. அதே வளையல்களை அணிவதால் மன அழுத்தம் மற்றும் மனசோர்விலிருந்து நம்மளால் விடுபட முடியுங்க. அதனால தாங்க கர்ப்பிணி பெண்கள் சீமந்தம் செய்யும்போது கை நிறையா கண்ணாடி வளையல் போடுறாங்க. இதன் பின்னணியில் நல்ல எண்ணம் இருக்குதுங்க. ஏன்னா இந்த கண்ணாடிகளில் நல்ல ஒளி குழந்தையோட மூளை வளர்ச்சியை தூண்டுங்க. அதனால தாங்க கர்ப்பிணி பெண்கள் கைகளில் கண்ணாடி வளையல் போட்டு தாங்க சீமந்தமே செய்கிறாங்க. பிரசவம் வரைக்குமே கண்ணாடி வளையலில் கர்ப்பிணி பெண்கள் போட்டிருப்பதுவே நம்ம பார்த்துருப்போங்க. குடும்பத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்க வேணுங்கிற ஆசைப்படக்கூடியவங்க தங்களுடைய கையில் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வளையலை போட்டுக்கலாங்க. அதே போல் கல்யாணமாகாத பெண்கள் ந சீக்கிரமாகவே நல்ல செய்தி அவர்களை தேடி வர வேணும்னா பிங்கு நிறத்தில் இருக்கக்கூடிய வளையலை அவங்களோட கைகளை போட்டுக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. பண தேவை அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க பச்சை மற்றும் பர்பிள் நிறத்தில் இருக்கக்கூடிய வளையலை நீங்கள் கையில் போட்டுக்கலாங்க. உடல் உஷ்ணத்தால் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய பெண்கள் வெளிர் நிறத்தில் இருக்கக்கூடிய வளையலை நீங்கள் போட்டுக்கலாங்க. அன்பாகவும் பாசமாகவும் இருக்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்க வெள்ளை மற்றும் சில்வர் நிறத்திலான வளையலை நீங்கள் போட்டுக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேணும் என்று நினைக்கக்கூடியவங்க மஞ்சள் நிறத்திலான வளையலை உங்களுடைய கைகளில் போட்டுக்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. பெண்கள் தங்களுடைய இரண்டு கையிலையுமே இரண்டு என்ற எண்ணிக்கையில் வளையலை போட்டுட்டாங்கன்னா அது குடும்பத்திற்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்குங்க. மேலுமே குடும்ப உறுப்பினர்கள் பாசமாக அவங்களிடம் நடந்து கொள்வாங்க. மூன்று என்ற வளையலை போட்டுட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், சுப நிகழ்ச்சிகள் அவங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுங்க.
ஐந்து என்ற எண்ணிக்கையில் நம்ம வளையல் போட்டோம்னா பண பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடும்னு சொல்லலாங்க. ஆறு என்ற எண்ணிக்கையில் நம்ம வளையல் போட்டுட்டோம்னா வசதி வாய்ப்புக்கு எந்த ஒரு பஞ்சமுமே வராதுங்க. இந்த பதிவில் நம்ம வளையலை எத்தனை எண்ணிக்கையில் போடலாம், எந்த நேரத்தில் போட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குன்னு பார்த்துட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ரிலேட்டிவ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மாதிரியான வளையலை கையில் போடுவீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.